பழமொழி எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, நம்மளோட கவலைகளை எல்லாம் காலையில எந்திரிச்சோம்னா கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். மனுஷன்ட்ட சொன்னா தீர்த்து வைக்க மாட்டார். கடவுளை ஏதாவது ரூபத்துல நமக்கு தீர்த்து வைக்கக்கூடிய பவர் அந்த கடவுளுக்கு உண்டு. அதனாலதான் கடவுள்கிட்ட என்ன தெய்வத்தை நம்ம வேண்டுறோம். அவருடைய அருளாலே அவன்தாள் அவன்தாள் அவன்களை வணங்கினார். அதனால அவருடைய அருள் என்ன எதுவும் கிடையாது. அருள் முக்கியம். அருள் இருந்தா தான் எதுவும் பண்ண முடியும். எதா இருந்தாலும் அவன் செயல், அவன் அருள், அவனால செய்கிறோம், அவனால நடத்துறோம், அவனால செய்கிறோம், அவன் செய்கிறான் அப்படின்னு நம்ம எல்லாமே தெய்வத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வேற யாரையும் சொல்றது கிடையாது. அதனாலதான் தெய்வத்தை நம்பினா, யாரை நம்பினாலும் தெய்வத்தை நம்பணும் அப்படின்னு சொல்றோம். தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்றோம். தெய்வமானது பகவானே மீனாட்சி காளியாத்தா காமாட்சி வழிபோடு அப்படின்னா எந்த ரூபத்திலையாவது யார் ரூபத்திலையாவது வந்து அன்னைக்கு நமக்கு படிய போடும். 1 ரூபாயோ 10 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ அதுக்கும் கணக்கு கிடையாது. விசேடமான முறையில கொடுக்கக்கூடிய பவர் அவருக்கு தான். அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்பணும். தெய்வம் இல்லைன்னா வழி கிடையாது. அதனாலதான் எல்லாருமே குலதெய்வமும் எல்லாத்தையுமே நம்ம நிவர்த்தி பண்ணது தெய்வத்தை நிவர்த்தி பண்றோம். தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. குலதெய்வ வழிபாடு மகா முக்கியம். விசேடமா குலதெய்வம் ரொம்ப விசேஷம் நமக்கு. எங்க போனாலுமே, பூசாட்ட போனாலும் சரி, ஒரு ஜாதகத்துல போனாலுமே என்ன சொல்லுவாங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அப்படிம்பா. போய் சாமியை கும்பிட்டியா, குலதெய்வத்தை கும்பிட்டியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப பேர் குலதெய்வமே தெரியாதவங்க இருக்காங்க, குலதெய்வம் இருக்கார இருக்காங்க, இல்லாத ஆள் இருக்கு நிறைய. அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாடு என்பது எல்லோருக்கும் உள்ளது. விசேடமா குலதெய்வம் கருட பகவான் அவர்கள் மேலே வந்து கொண்டிருக்கிறார். தென் திசையிலே மேலே இருந்து வந்துகிட்டு இருக்கார் பாருங்க. கருட பகவான் மேலே வருகிறார். தென் திசையிலே மேலே வந்து கொண்டிருக்கிறார். கருட பகவான் மேலே வந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியம். குலதெய்வத்தை குலம்னா குலதெய்வம் என்னைக்கு காக்கும்? அந்த காலத்துல மகாபாரதியை பாடினார். காத்து குலதெய்வம் நம்மை காக்குமடா அப்படின்னு மகாபாரதியாரே பாடினார். அதனாலதான் குலதெய்வம் முக்கியம். ரொம்ப பேருக்கு ஆதி காமாட்சியோட என்பது குலதெய்வம். அந்த ஆதி காமாட்சி அருள் என்பது எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். அந்த காமாட்சி அருள் என்பது நமக்கு எப்போதும் கிடைக்கும். ஆக நமது ஊரிலே இந்த பொன்னங்குறிச்சி கிராமத்திலே சிறிய ஒரு பனைமரத்தாடியிலே இருந்து ஒரு ஓட்டு கொட்டகையிலே அமர்ந்து அதற்கப்புறம் கோபுரமாக விளங்கி இப்பொழுது இரண்டாவது கும்பாபிஷேகம் மூன்றாவது கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அது அவளது செயல், நமது செயல் எதுவும் கிடையாது. அது அவளுடைய செயல். அவள் இல்லைன்னா எதுவும் கிடையாது. நீங்களும் நடத்தல, நானும் நடத்தல, அவதான் நடத்தினா. இந்த கும்பாபிஷேகம் நடத்தணும், செய்யணும், போகணுங்கிறது அவளோட அருள் என்பதை தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் வாங்கிட்டு வந்து கொண்டு இருக்கட்டும். நேரம் பொன்மயமானது. கும்பாபிஷேகம் என்பது ஒரு 10 மணி அளவிலே சரியாக கும்பாபிஷேகம் நடைபெறும். 10 மணிக்கு மேலே தண்ணி ஊற்றுவோம். அதுக்கு மேலே கீழே அபிஷேகம்லாம் பண்ண இருக்கும். அங்காங்க இருக்கக்கூடிய பக்தகோடிகள் அனைவரும் வரும்படி அழைக்கப்படுகிறார்கள். ஓம் கணானாத்வா கணபதிங்கவாமியங்க வீணாவசர்வத்தவ சேத்தரா பிரம்மணாம் நம பிரதான சரண நோதவி ஸ்ரீ நிதாசனாம். ஓம் சகசிரதேர்ஷா புருஷः சகசிராட்ச சகசிரபாத சபோத விஸ்வதோ வித்வா அத்தியதிஷ்டசாங்குலா புருஷ ஏவேதகம் சர்வாம் யத் பூதம் யச்ச பவ்யம் உதாவிருத்தசேஷானः இதன்னேனா நிரோ.